Hi guys, welcome to Info Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் மகேந்திரா சர்பான்ஸ் 575 DI அப்படிங்கிற டிராக்டரோட முழு விவரத்தை தான் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியோட முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2021 மாடலுங்க. அதே 2021 வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பிங்க. இந்த வண்டியில் இன்சூரன்ஸ் ப்ளஸ் டேக்ஸ் இதெல்லாம் வந்து 1 இயருக்கு வந்து கரண்ட்டில் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டிராக்டரில் வந்து எந்த விதமான கிராக் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா புது பெயிண்ட், ஒரிஜினல் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கிறாங்கங்க. இந்த வண்டியில் டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வீடியோவில் வியூ பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கோம். குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயருங்க நாலுமே. இந்த வண்டியில் வந்து எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப், பம்பர், ஹூக்கு பெட்டோட அவைலபிளாக இருக்குதுங்க. இது வந்து டிராக்டர் மட்டும் இல்லாமல் அதோட எக்யூப்மெண்ட்ஸும் சேல் கொடுக்குறாங்க. என்ன எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய டெய்லர் வந்து வாகுபாளையம் அப்படின்ற கம்பெனி டெய்லர் ஒன்று அவைலபிளாக இருக்குதுங்க. டெய்லரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா வீடியோவில் வியூ பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கோம். நல்ல தெளிவான கண்டிஷனான டயருங்க. டெய்லரோட தொட்டின்னு பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான தொட்டி தாங்க. டெய்லர்லேயும் எந்த விதமான பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரிலாம் இருக்காது. நல்லா ஒரிஜினல் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. இது டிராக்டரோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5,25,000 ரூபாங்க. டெய்லரோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1,65,000 ரூபாங்க. இது டிராக்டர் ப்ளஸ் டெய்லராகவும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இல்லை டிராக்டர் மட்டும் வேணும் அதை கூட பை பண்ணிக்கலாம். டெய்லர் மட்டும் வேணும் அப்படின்னாலும் அதை மட்டும் கூட பை பண்ணிக்கலாம். நீங்கள் எப்படி பை பண்ணணும் நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tirupur மாவட்டம் பல்லடம் அருகில் கோட்டப்பாளையம் எருக்களம் தோட்டம் அப்படின்னு இடத்துல இது டிராக்டர் ப்ளஸ் டெய்லர் ரெண்டுமே இருக்குதுங்க. இந்த வண்டியை பற்றி இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும், இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஏதாவது உங்கள் வீட்டில் ஃபோர் வீலர்ஸ் அண்ட் விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ போட்டுக்கலாங்க. இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching. Keep supporting. Thank you.